கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருத்தூதர்களான புனித பேதுரு மற்றும் புனித பவுல் இவர்களுடைய பேராலயங்களின் நேர்ந்தளிப்பு விழாவினை நினைவு கூர்ந்து செபிக்கிற இந்த நாளில் எங்கள் உடல் என்கிற இந்த ஆலயத்தை நினைத்து பார்க்கிறோம். எங்கள் உள்ளத்தில் வாழ்கின்ற உம்மை நினைவு கூர்ந்து செபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த பேராலயங்கள் எப்படி அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதோ, கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறதோ, பல கலை நயங்கள், ஓவியங்கள் எல்லாம் வியக்கத்தக்கவையாக இருக்கிறதோ, அதுபோல இந்த உடலும் இந்த ஆன்மாவும் கூட வியப்பிற்குரியதாக, போற்றுதற்குரியதாக, மதிப்பு மிக்கதாக, ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கச் செய்தருளும். ஆண்டவரே, கோடி அற்புதரான புனித அந்தோணியாரை நினைவு கூறுகிற இந்த நாளில் அந்த புனிதருடைய பரிந்து பேசுதலினாலும் இந்த திருத்தூதர்களுடைய மன்றாட்டுகளினாலும் ஆண்டவரே, இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் உம் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் ஆண்டவரே நீர் கண்காணித்து உமது திருவுளத்திற்கேற்ப நாங்கள் வாழ எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உமது வல்லமையினால் எங்களை நிரப்பியருளும். எப்படி பேதுருவும் பவுலும் கோடி அற்புதரான புனித அந்தோணியாரும் உமக்கு சாட்சிகளாய் வாழ்ந்தார்களோ, அதுபோல நாங்களும் இறை வார்த்தையின்படி நடக்கிற போது, இறை வார்த்தையை நாங்கள் வாசித்து தியானிக்கிற போது, அந்த இறை வார்த்தையை எங்களுடைய அன்றாட வாழ்வாக மாற்றுகிற போது நாங்களும் உமக்கு ஒரு சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆசிர்வதியும். இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி என எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும். ஆமீன்.